நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவை பயங்கரமாக விமர்சித்து வந்துட்டு இருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக கூட நக்கல் பண்ணீங்க. என்ன அப்படின்னா, இந்தியா வந்து அமெரிக்கா கிட்டேருந்து 68 அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் வாங்குவதற்கு கான்ட்ராக்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் அது வர்றதுக்கு டிலே ஆச்சு. உடனே மோடி வந்து எனக்கு என்கிட்ட பேசினார், ரெக்வஸ்ட் பண்ணார், சீக்கிரமாக வந்து அதை டெலிவர் பண்ணுங்க அப்படின்லாம் வந்து சொன்னார். அப்படின்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்றது, ஏன்னா இந்தியாவை அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே இந்தியா வந்து 68 அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ்லாம் கான்ட்ராக்ட் போடல, 28 அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் தான் கான்ட்ராக்ட் போட்டிருந்தாங்க. அந்த நம்பரை கூட யோசிக்காமல் எப்படி பொய் சொல்கிறாரு பாருங்க. ஸோ அதை டைமுக்கு அமெரிக்கா டெலிவர் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ஒன்றும் வந்து ரெக்வஸ்ட்லாம் வந்துட்டு வைக்கல. ஸோ இப்படியெல்லாம் எதனால இவங்க திமிரா பேசுகிறாங்க? ஒரு வெப்பன்ஸுக்கு இவங்களை நம்பி இருக்கிறோம், சார்ந்து இருக்கிறோம் அப்படின்னா திமிரா பேசுகிறாங்க. ஸோ இந்த லட்சணத்தில் இவனுங்க இந்தியாவுக்கு ஃபைட்டர் ஜெட்டை எப்படியாவது வித்துடணும், நம்ம இவனுக்கு ஃபைட்டர் ஜெட்டை விற்றுட்டோம்னா இவன் நம்மளுக்கு அடிமடா, நாளைக்கு ஸ்பேர் பார்ட்ஸ்லேருந்து வெப்பன்ஸ்லேருந்து யாருக்கு எதிராக பயன்படுத்தணும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுலேருந்து எல்லாத்துக்குமே நம்மளை நம்பி தான் இருக்கணும் அப்படின்னு இவங்க எப்படியாவது இந்தியாவுக்கு ஃபைட்டர் ஜெட்டை விற்றணும்னு பெரிய பிளானில் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ ட்ரம்ப் பிரசிடெண்ட்டாக வந்தப்போ என்ன சொன்னார் தெரியுமா? India is going to buy a lot of weapons from America, we expect, we are ready to sell F-35 அப்படி இப்படின்னு சொன்னார். இதுக்கு முன்னாடி பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தப்பையும் அதே கதை தான். இந்தியாவுக்கு நிறைய வெப்பன்ஸை விற்பதற்கு ரஷ்யா கிட்டேருந்து அப்படி டீவியேட் பண்ணி கொண்டு வருவதற்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் அமெரிக்கா பெரிய பிளான் போட்டு வந்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், multi role fighter aircraft tender கிட்டத்தட்ட ஒரு 114 ஃபைட்டர் ஜெட்டை நம்ம வாங்குற அந்த டெண்டர் காங்கிரஸ் பீரியட் கவர்மெண்ட்டில் அந்த ப்ரொபோசல் வைக்கப்பட்டது. ஸோ இன்ன வரைக்கும் அந்த 114 ஃபைட்டர் ஜெட் என்ன அப்படின்றது நம்ம செலக்ட் பண்ணாமல் வந்துட்டு இருந்தோம். ஸோ அதில் அமெரிக்கா வந்து அவங்களுடைய F-18 fighter jet, அப்புறம் லாக்ஹீட் மார்டின் அவங்களுடைய அந்த F-1 fighter jet, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எப்படியாவது இந்தியாவுக்கு வித்துடணும் அப்படின்னு பெரிய அளவுக்கு பிளான் போட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த F-31 வந்து பார்த்தீங்கன்னா லாக்ஹீட் மார்டின் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவுக்காகவே நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக டெவலப் பண்ணது, வேறு எந்த நாடு இதை பயன்படுத்தலை, இந்தியா மட்டும்தான் அதை பயன்படுத்துவாங்க. ஸோ அப்படி நாங்கள் உங்களுக்கு பிரத்யேகமாக ஒன்றா மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்போம் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. F-18 உங்களுக்கு தெரியும், சூப்பர் ஹார்னெட் ஃபைட்டர் ஜெட்டு பூயிங்கோடதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்படியெல்லாம் அமெரிக்காக்காரன் பெரிய அளவுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ நம்மளுடைய அரசாங்கம் சுக்குநூறாக உடச்சிருக்கிறாங்க அந்த பிளானை. அமெரிக்கா கிட்டேருந்து எந்த காலத்தில் இந்தியா ஃபைட்டர் ஜெட் வாங்காதரா அப்படின்னு சொல்லி தீர்க்கமாக ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது அமெரிக்காவுக்கு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்த போகுது. CIA, அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டு, இந்தியா எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவுனால மிகப்பெரிய அளவுக்கு காண்டாக போகிறாங்க. என்னன்னா, அடுத்த மாதம் பிரான்ஸ் நாட்டினுடைய பிரசிடென்ட் மெக்ரோன் வந்து இந்தியாவுக்கு வர்றாரு. ஸோ அப்போது ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் டீல் சம்மந்தமாக ஒரு பெரிய டீலை இந்தியாவும் பிரான்ஸும் வந்து போட போகிறாங்க. ஸோ அது சம்மந்தமான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை ஒரு பெரிய டிஸ்கஷன்ஸ் நடக்கும் அப்படின்னு இப்போ செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ ஆல்ரெடி நம்ம 36 ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் வச்சிருக்கிறோம். நம்மளுடைய இந்தியன் நேவி 26 ரஃபேல் எம் ஃபைட்டர் ஜெட்டை வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. அதனுடைய டெலிவரியும் கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு 114 ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் வாங்குற அந்த பிளானில் கவர்மெண்ட் வந்து இருக்கிறாங்க. ஸோ இது வந்து மெக்ரோனோட ஃபைனல் டிஸ்கஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உறுதியாகும். இப்போ எந்த டீலும் கவர்மெண்ட் வந்து போடலை.
ஃப்ரான்ஸ் கவர்மெண்ட் கிட்ட பேசி அது அவங்களுடைய அந்த ஒப்பீனியன் என்ன அப்படின்றது ஓகே ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய டிஃபென்ஸ் அக்விசிஷன் கவுன்சில் வந்து அதை அந்த ப்ரொபோசலை கிளியர் பண்ணுவாங்க. அப்புறம் கேபினெட் கமிட்டி ஃபார் செக்யூரிட்டிக்கு போகும். இன்னும் நிறையா ஸ்டெப்ஸ் இருக்குது. ஆனால் ஒரே ஆப்ஷன் இப்போ இந்தியா கன்சிடர் பண்ணிகிட்டு இருக்கிறது 114 ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டு தான். அதில் இறுதிக்கட்ட அந்த முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றது தெரிய வந்துருச்சு. இதுவே அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஷாக் வந்து ஏற்படுத்தும். ஸோ இந்த 114 ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸில் பெரும்பான்மையான ஃபைட்டர் ஜெட்டை நம்ம இந்தியாவில் தான் மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். ஸோ இந்தியாவில் தான் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டினுடைய அந்த 60 to 70% content, அதில் இருக்கக்கூடிய அந்த காம்போனன்ட்ஸ் வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. Tata Advanced Systems Limited, Indian Tata company ஏற்கனவே ஹைதராபாத்தில் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டினுடைய அந்த ஃபியூசிலேஜை மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டை செட்டப் பண்ணிட்டாங்க. 2028லேருந்து பெரிய அளவுக்கு அதில் அந்த ஃபைட்டர் ஜெட்டினுடைய அந்த ஃபியூசிலேஜ், அந்த சென்டர் பார்ட் வந்து தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய டொமஸ்டிக் கம்பெனிஸ் வந்து ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டினுடைய அந்த காம்போனன்ட்ஸை இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டுக்கு அந்த இன்ஜின் வழங்கக்கூடிய சஃப்ரான் நிறுவனம் அவங்களும் டிஆர்டிஓவோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க. ஸோ எல்லா விதத்துலையுமே இந்தியாவில் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை பெரிய எண்ணிக்கையில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான அந்த ஒரு எக்கோ சிஸ்டம் சூழல் அப்படின்றது இங்கே உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால் இங்கே நம்மளுக்கு வேலை வாய்ப்பு வந்துட்டு வரும். நம்ம தேவையில்லாமல் பெரிய அளவுக்கு இம்போர்ட் பண்ண தேவையில்ல, அதில் காசு செலவு பண்ண தேவையில்ல. இங்கே நம்மளுடைய டொமஸ்டிக் டிஃபென்ஸ் எக்கோ சிஸ்டமை இதன் மூலமாக நம்ம வளர்க்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூப்பர் முடிவை கவர்மெண்ட் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம யாரையும் நம்பியிருக்க தேவையில்லை. ஃப்ரான்ஸோட நம்ம வந்து ஒரு பையராக நம்ம இருக்க போகிறதில்ல, ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் வந்து இதில் கிரியேட் ஆகுது. அமெரிக்கா கிட்ட போனால் நம்ம சாதாரண ஒரு பையர் தான், அவனை டிபெண்ட்டாக வந்துட்டு நம்ம இருக்கணும், அமெரிக்காவை நம்பி இருக்கணும். ஆனால் இங்கே அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்துட்டு கிடையாது. இங்கே நம்ம டிஃபென்ஸ் இம்போர்ட்டர் கிடையாது, மேனுஃபேக்சரர். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் குறைஞ்சு வந்துகிட்டே இருக்குது. இப்போ 29 வந்துருச்சு, 42 to 44 வந்துட்டு இருக்கணும். ஒரு 2 ஃப்ரண்ட் வார் சினாரியோ அப்போ இவ்வளோ ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் வந்து தேவை. ஆனால் இப்போ 29 தான் இருக்குது. ஸோ அதனால் ஐஏஎஃப்க்கும் இது ஒரு பெரிய மாரல் பூஸ்டராக வந்துட்டு இருக்கும். ஏற்கனவே ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் ஆப்ரேஷன் சிந்தூரில் ரொம்ப சிறப்பாக வந்து செயல்பட்டுருக்கு. அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெக்ட்ரா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டு தான் பெரிய அளவுக்கு பாகிஸ்தானினுடைய அந்த இன்கமிங் ஏர் டு ஏர் மிசைல்ஸாக ஜாம் பண்ணுது. நம்மளுடைய மற்ற ஃபைட்டர் ஜெட்டுக்கு சூக்கா எல்லாத்துக்குமே இது ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன் கொடுத்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இது இன்னும் பெரிய அளவுக்கு சிறப்பாக வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ பாகிஸ்தானுக்கும் இது ரொம்ப ஒரு பெரிய கெட்ட செய்தி, சைனாவுக்கும் இது ரொம்ப ஒரு பெரிய கெட்ட செய்தி. அதுவும் இல்லாமல் ரஃபேல் எம் வேறு அடுத்து வரப்போகுது. ஸோ இந்தியன் ஓஷனில் இந்தியன் ஏர்கிராஃப்ட் கேரியரை பார்த்தாலே சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பெரிய அச்சம் அப்படின்றது ஏற்படும். இந்த 114 ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டில் 90 ஃபைட்டர் ஜெட் வந்து F4 வேரியண்ட்டாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு வேரியன்ட் ரஃபேல் வேரியன்ட் அதுதான். ஸோ கடைசி 24 நம்மளுக்கு வழங்குவாங்கல்ல, அது வந்து F5 வேரியண்ட்டாக இருக்கும். அதில் ஸ்டெல்த் கேப்பபிலிட்டியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த F5 variant இன்னமும் ஃப்ரான்ஸ் வந்து இண்டெக்ட் பண்ணல, அது ஃபைனல் ஸ்டேஜஸில் இருக்குது, டெவலப்மெண்ட்டில் இருக்குது. ஸோ அதுவும் இந்தியாவுக்கு கிடைக்க போகுது.
ஸோ இந்த மீன் டைம் நம்ம இந்த இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ, இன்னொரு பக்கம் தேஜஸ் அதனுடைய இண்டக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ நம்மளுடைய ஏஎம்சிஏவினுடைய ப்ராஜெக்ட்டும் சைட் பை சைட் போயிட்டே இருக்கும். ஸோ நம்மளுடைய முக்கியமான ஃபைட்டர் ஜெட்டாக வருங்காலத்தில் எது இருக்க போகுது அப்படின்னா ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்டாக ஏஎம்சி இருக்க போகுது, அதுக்கு அடுத்தபடியாக ரஃபேல் இருக்க போகுது, அதுக்கு அடுத்தபடியாக தேஜஸ் போர் விமானம் இருக்க போகுது. ரஷ்யாவினுடைய சூக்காய் வந்து இனி அடுத்து வரப்போகிற ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு ஒரு முக்கியமான பேக் போனாக இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இருக்க போகுது. ஆனால் இனிமேல் வரும் காலத்தில் நம்ம ரஷ்யா கிட்டேருந்து பெருசாக எந்த ஃபைட்டர் ஜெட்டும் வாங்க போவது இல்லை அப்படின்ற மாதிரி தான் தெரிய வருது. பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன்லேயே இருக்கக்கூடிய ரொம்ப அமெரிக்கா கிட்ட க்ளோஸாக இல்லாமல் ஒரு இண்டிபெண்ட் ஃபாரின் பாலிசி இருக்கிற நாடுன்னா அது பிரான்ஸ் தான். அவங்க நேட்டோலேயே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்ட்ரி. அமெரிக்காவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பெரிய அளவுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு. இப்போ ரீசெண்டாக மெக்ரோன் சைனாவுக்கு கூட வந்து போயிட்டு வந்தார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாட்டோட இந்தியா கொலாபரேஷன் அதிகப்படுத்துறது கண்டிப்பாக அமெரிக்கா கிட்டேருந்து ஒரு ரியாக்ஷன் வரும். இப்போ ரீசெண்டாக மெக்ரோன் கூட சொல்லியிருந்தார், யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கும் பிரிக்ஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பாலமாக இந்தியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அமெரிக்காக்காரன் அடுத்து என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ட்ரம்பினுடைய ஆட்கள் அடுத்து இந்தியாவுக்கு எதிராக கதற ஆரம்பிப்பாங்க, நிறையா விமர்சனங்கள் வைக்க ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பங்களாதேஷ் சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தி. நம்மளுடைய foreign ministry spokesperson Randhir Jaiswal ரீசெண்டாக முந்தானேத்து மீண்டும் பங்களாதேஷ் சம்மந்தமாக வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்னென்னா, பங்களாதேஷில் கண்டினியூஸாக மைனாரிட்டிஸ்க்கு அகெயின்ஸ்டான அந்த வயலன்ஸ் நடந்து வந்துட்டு தான் இருக்குது. ஒரு டிஸ்டர்பிங் பேட்டர்ன் வந்து போய்கிட்டு இருக்குது. மைனாரிட்டிஸினுடைய வீடுகளின் மீது தாக்குதல் நிகழ்த்துறாங்க, அவங்களுடைய பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் மீது தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அப்புறம் இந்த தாக்குதல்லாம் நிகழ்த்திட்டு அது பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்னால நடந்தது, பர்சனல் எனிமிட்டினால வந்து நடந்தது அப்படின்னு அதை மட்டுப்படுத்துவதற்கு, அதை டைலூட் பண்ணுவதற்கு அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த காரணம் வந்து ரொம்ப ஆபத்தானதாக வந்துட்டு இருக்கு. ஸோ கவர்மெண்ட்டே அதை வந்து அப்படியே டைலூட் பண்ணுறது இந்த பயங்கரவாதிகளுக்கு இன்னமும் பெரிய ஒரு தைரியத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு இந்தியா ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து வச்சுருந்தாங்க. இப்போ ரிப்பீட்டடாக மைனாரிட்டி இஷ்யூ பற்றி இந்தியா பேசி வந்துட்டு இருக்காங்க. யூனிஸ் அரசாங்கம் கூடிய விரைவில் முடிய போகுது. ஸோ அதுக்குள்ளே என்னென்ன பண்ணணுமோ அதை வந்து அவங்க பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்மளுடைய கவர்மெண்ட் அந்த தரிக் ரஹ்மான் பிஎன்பி கட்சிக்காரர் இருக்கார்ல, ஸோ அவரோட ஒரு க்ளோஸ் டைஸை இப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தாக்காவில் இருக்கக்கூடிய இந்தியன் ஹை கமிஷனர் கூட டரிக் ரஹ்மான் அவரை சந்திச்சு வந்து பேசினார். ஸோ அதுக்கப்புறமா அது ஒரு பாசிட்டிவ் சுச்சுவேஷன் இருக்குதா அப்படின்னு பார்ப்போம். யூனிஸ் அரசாங்கம், இந்த இன்ட்ரீம் கவர்மெண்ட் வந்து பெருசாக பங்களாதேஷ்க்கு எதுவுமே வந்துட்டு செய்யலை. ஏதாவது முக்கியமான எக்கானமிக் டிசிஷன்ஸ் எடுத்தாங்களா, ஏதாவது பாலிசி கொண்டு வந்தாங்களா, ஒன்றும் இல்லை. அவங்க ஆட்சியை விட்டு போவதற்கு முன்னாடி பாகிஸ்தானோட என்னென்ன முக்கியமான டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்ஸ் போடணும் அப்படின்றத பிளான் பண்ணி போட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பங்களாதேஷ் ஏர் சீஃப் வந்து பாகிஸ்தானுக்கு போயிருந்தார். பாகிஸ்தானினுடைய ஏர் சீஃபை பார்த்து வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ நிறைய முக்கியமான முடிவுகள் இவங்க எடுத்திருக்கிற மாதிரி வந்துட்டு தெரியுது. பாகிஸ்தான் கிட்ட JF-17 fighter jet வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் ஒரு சில ஃபைட்டர் ஜெட்ஸை பங்களாதேஷ்க்கு டேரெக்டாக வந்துட்டு வழங்கலாம் அப்படின்ற அந்த பிளான்லையும் பாகிஸ்தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபைட்டர் ஜெட் சம்மந்தமாக பேசினதாகவும் வந்து கூறப்படுகிறது. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானினுடைய ஏர்ஃபோர்ஸ் ஆட்கள், ரேடார் டெக்னீஷியன்ஸ் முதற்கொண்டு ஒரு சில பேர்த்த பங்களாதேஷில் வந்து டெப்ளாய் பண்ணுறது அப்படின்னு பாகிஸ்தான் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாம் புது கவர்மெண்ட் வருவதற்கு முன்னாடியே அந்த முக்கியமான டிஃபென்ஸ் டிசிஷன்ஸை எடுத்துடணும், இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு வேலையை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யூனிஸ் அரசாங்கம் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு என்ன நல்லது பண்ணணும் அப்படின்றத பற்றி யோசிக்கல, இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக என்னென்ன செய்யணும் அப்படின்றத அவங்க யோசிச்சுட்டு இருக்கானுங்க. இல்லை இந்த JF-17 fighter ஜெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இதை வச்சு ஒரு ஜியோ பாலிடிக்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த JF-17 fighter ஜெட்டை சைனாவே பயன்படுத்தலை. இதில் இருக்கக்கூடிய இன்ஜின் வந்து பழைய ரஷ்யன் இன்ஜின் RD-93, நம்ம சூக்காயில் பயன்படுத்துறது RD-33, ரொம்ப அட்வான்ஸ்டு அது. ஸோ அதை விட த்ரஸ்ட் வந்து இந்த RD-93ல ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் சைனா வந்து இந்த JF-17 விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த பாகிஸ்தான் தான் இதை வந்து சைனாவிட்ட லைசன்ஸ் வாங்கி அவங்க நாட்டில் அசம்பிள் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுற அந்த பிளானில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த JF-17 வச்சுக்கிட்டு நாங்கள் பங்களாதேஷ்க்கு கொடுக்க போகிறோம், லிபியாவுக்கு கொடுக்க போகிறோம், சூடான் கிட்ட டீல் போட்டுட்டோம், சவுதி அரேபியா கிட்ட டீல் போட்டுட்டோம், கிட்டத்தட்ட $11 பில்லியன் நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு இதை வச்சு ஒரு பெரிய ப்ரொபகேண்டா வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இதில் பெரும்பாலான டீல்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆக போவதே கிடையாது. ஆனால் அசிம் முனீர் வந்து அவரோட இமேஜை உயர்த்திக்கிறதுக்காக மக்கள் மத்தியில் இந்த பாகிஸ்தான் மிலிட்ரி ரூல் பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணும் அப்படின்றதுக்காக ராய்டர்ஸ், ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகளுக்கு காசு கொடுத்து இந்த மாதிரி டீல் ஓகே ஆயிடுச்சு, டீல் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நியூஸை போடுறவன் எவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாகிஸ்தானை சேர்ந்த ஜேர்னலிஸ்ட், ராய்டர்ஸ் பத்திரிகைக்கு வேலை செய்கிறவன். என்ன ஒரு வேடிக்கையான ஒரு நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியா கிட்டேருந்து நம்ம வாங்கியிருக்கக்கூடிய அந்த லோனை நம்ம JF-17 Saudi அரேபியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி நம்ம வந்து கழிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் IMF லோனே நம்மளுக்கு தேவையில்லப்பா, JF-17 வந்து எல்லா கடனையும் அடைச்சிரும்பா அப்படின்னு இன்னொரு பக்கம் பேசுகிறாங்க. அவன் வந்து வேற ஒரு சந்தோஷத்தில் வேற ஒரு உலகத்தில் வந்துட்டு இருக்காங்க. நீ அடுத்து ஒரு 10 நாடு JF-17 வாங்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு JF-17 பயன்படுத்தக்கூடிய நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா மியான்மரும் நைஜீரியாவும். ரெண்டு நாடுகளுமே 10க்கும் குறைவான விரல் விட்டு என்ற அளவுக்கு லிமிடெட் நம்பர் ஆஃப் JF-17 வந்து வச்சிருக்கிறாங்க. அதுவும் சைனாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால அவங்க அந்த ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்ப லோ காஸ்ட்டில் சைனா வந்து அவங்களுக்கு அது கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட JF-17 பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யணும் அப்படின்றது பாகிஸ்தானினுடைய லட்சியமாக இருக்குது. ஆனால் என்ன, அந்த JF-17 engine வந்து ரஷ்யாவோடது. இப்போ ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு அந்த இன்ஜின் ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. ரஷ்யா கிட்டேருந்து வர்ற இன்ஜின் வந்து தடைப்பட்டு போயிருக்கு, ஒரு இன்ஜின் ஷார்ட்டேஜ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் பாகிஸ்தானே அவங்களுடைய JF-17 ஃப்ளீட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியல. ஸோ எப்படி அவங்க இந்த நாட்டுக்கெல்லாம் JF-17 fighter ஜெட்டை கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்து எழுந்திருக்கு. சவுதிக்கு வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஃப்ளீட்டில் இருக்கிறத கொடுக்குறாங்க அப்படின்னே வந்து வச்சுக்கலாம். பங்களாதேஷ்க்கு எதுலேருந்து கொடுப்பாங்க, லிபியாவுக்கு எதுலேருந்து கொடுப்பாங்க, அந்த மாதிரி நிறைய கேள்வி வந்து வருது. ஸோ அதான் இது வந்து மெட்டீரியலைஸ் ஆனால் தான் வந்து தெரியும். அது வரைக்கும் இதை வந்து பாகிஸ்தானுடைய ஒரு ப்ரொபகேண்டா அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். சரி, நம்மளுடைய எக்ஸ்போர்ட் நியூஸ் ஒரு சிறப்பான செய்தி கூடிய விரைவில் வந்துட்டு வரப்போகுது. அது என்னன்னா, வியட்நாமுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் நம்ம பிரம்மோஸ் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். ஒரு கூடிய விரைவில் ஒரு டீல் வந்து வரப்போகுது, ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்துட்டு வரப்போகுது. ரஷ்யாவினுடைய என்ஓசிக்காக வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டு நாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ரஷ்யா என்ஓசி கொடுக்கணும். அந்த என்ஓசி வந்ததுக்கப்புறம் நம்ம உண்மையான டீலை போடுவோம். பாகிஸ்தான் மாதிரி ப்ரொபகேண்டாலாம் கிடையாது. சரி, இப்போ அடுத்து பாகிஸ்தான் சம்மந்தமாக இன்னொரு ஒரு நியூஸ் சொல்லி நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஒரு வேடிக்கையான ஒரு செய்தி என்னென்னா, பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் குவாஜா ஆசிஃப் வந்து அந்த நாட்டினுடைய ஒரு பத்திரிகை பேட்டி அளித்தப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பெஞ்சமின் நேத்தன்யாகுவை அமெரிக்கா கிட்னாப் பண்ணிடணும், வெனிசுலாவினுடைய பிரசிடெண்ட்டை கிட்னாப் பண்ண மாதிரி இவரையும் கிட்னாப் பண்ணிடணும், இந்த மனித குலத்துக்கே வந்து பெரிய கொடுமையை அவர் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறார் நெத்தன்யாகு, அதனால் அமெரிக்கானால மட்டும்தான் அதை செய்ய முடியும் அப்படின்னு லூசுத்தனமாக வந்து பேசியிருக்கிறார். யோ, அமெரிக்காவும் இஸ்ரேலும் எவ்வளோ க்ளோஸ் அப்படின்றது வந்து உனக்கு தெரியும், அப்புறம் எப்படியே அவன் கிட்னாப் பண்ணுவாங்க? பாகிஸ்தானுடைய ஃபாரின் பாலிசியை பார்த்தீங்கனாலே ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக வந்துட்டு இருக்கும். அமெரிக்காவோட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, அமெரிக்கா சொல்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு செய்வாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அவன் நாட்டினுடைய மக்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக இஸ்ரேலுக்கு எதிராக நடந்துக்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனால் அது ஃபுல்லாக ட்ராமா, பேசுகிறது ஃபுல்லாக ட்ராமா. மக்களினுடைய நன்மதிப்பை சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காகவே அங்கே டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து இப்படி லூசுத்தனமாக ஏதாவது வந்துட்டு பேசுறது. ஸோ இப்போ பாருங்கள், பாகிஸ்தானுக்கு இஸ்ரேல் ஒரு பெரிய ஃபேவர் பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் ஒரு பெரிய தர்ம சங்கடம், ஒரு சர்ச்சையிலிருந்து காப்பாற்றி விட்டுருக்காங்க. இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ், காசாவில் ஒரு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் டெப்ளாய் பண்ணணும் அப்படின்னு அமெரிக்கா பிளான் பண்ணியிருக்கிறாங்கல்ல, அந்த ஃபோர்ஸில் பாகிஸ்தானை அலோவ் பண்ண முடியாது, எங்களுக்கு எந்தெந்த நாட்டோட நல்ல உறவு இல்லையோ, யார் மீது நம்பகத்தன்மை இல்லையோ அவங்களெல்லாம் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் வந்து அதை வீட்டோ பண்ணிட்டாங்க. ஸோ இது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக வந்துட்டு இருக்கு. ஐயோ மாஸ்டர் ட்ரம்ப் சொல்லிட்டாரே நம்மளுடைய ஃபோர்ஸஸ் அனுப்பிச்சி வைக்கணுமே அப்படின்னு அமெரிக்கா அப்படின்னு பாகிஸ்தான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. ஆனால் இப்போ இஸ்ரேல் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கொடுத்துருக்காங்க. எதனால ரிலீஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் சிட்டிசன்ஸுக்கு இஸ்ரேல்னாலே பிடிக்காது. ஸோ இதில் இந்த ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸுக்கு பாகிஸ்தான் ஆர்மி போச்சு அப்படின்னா அவங்க நாட்டு மக்கள் வந்து பெரிய அளவு கொந்தளிப்பாங்க. ஏன்னா ஹமாஸோட அவங்க க்ளோஸ் டைஸில் இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட லஷ்கர் இ தீபா அந்த பயங்கரவாத அமைப்போடு ஹமாஸினுடைய லீடர் ஒருத்தன் பாகிஸ்தானுக்கு வந்து லஷ்கர் இ தீபா மெம்பர்ஸ் எல்லாத்தையும் வந்து சந்தித்தான். ஸோ அப்படி இருக்க அவனுடைய சுச்சுவேஷனு, அவனை எங்கே அந்த ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ்க்கு ஆள் அனுப்புறது? அதுவும் அந்த ஃபோர்ஸில் என்ன முக்கியமான மோட்டோ அப்படின்னா, ஹமாஸை வந்து டிஸ்ஆர்ம் பண்ணணும். ஹமாஸை சேர்ந்தவங்க யாராவது ஆர்ம்ஸ் எடுத்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து அவங்க மீது அட்டாக் பண்ணணும். அதுதான் அந்த ஃபோர்ஸோட நோக்கமே. ஸோ அதில் பாகிஸ்தான் செயல்பட்டால் எப்படி இருக்கும்? ஸோ நான் அப்படி ஒரு தம்ப்நெயில் கூட வந்துட்டு வைக்கலாம், பாகிஸ்தானை காப்பாற்றிய இஸ்ரேல். சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.